Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் இருபத்தி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் இருபத்தி ஒன்பது நாளைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால முப்பதாம் தேதி மண்டே எபிசோடு தான் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து அஞ்சலி கிட்ட பாவமாவோ இறக்கப்பட்டோ அப்படிலாம் பேச வேணாம், நார்மலாக இருங்க. வீட்டில் எப்படி வந்து திருட்டு போச்சோ அந்த மாதிரி அவகிட்ட பிஹேவ் பண்ணுங்க தவிர நீங்கள் அவளை ஸ்பெஷலாக பாவமாக அப்படிலாம் ட்ரீட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விஸ்வநாதன் சொன்னதை வச்சு வீட்டில் இருக்கவங்களா கேட்பாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து மீனா பாட்டி ஓவராக பண்ணிகிட்டு இருக்குது. அது வந்து சொன்னதெல்லாம் கேட்காம அது இஷ்டத்துக்கு ஏமா இப்படி போனால் உன் நீ தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் அந்த கேஸில் வந்து இதுக்கப்புறம் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறனால பெரிய லெவலில் வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ண முடியாத மாதிரி இருந்தது. இப்போ வந்து கேஸே கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவளுக்கு துணையாக நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஸ்வநாதன் சொன்னது மட்டும் இல்லாமல் வீடே அவங்க கூட நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி வந்து சில விஷயங்கள் செஞ்சாப்பா. என்ன செஞ்சா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டில் வந்து அவளை வந்து இப்படிலாம் ட்ரீட் பண்ணாதீங்க, அவள் வெளியே போகணும்னா எதுக்கு வந்து இவன் மூஞ்சியை மூடிக்கிட்டு போகணும், மற்றவன் அவன் தப்பு பண்ணவனே வந்து தைரியமாக வெளியே சுற்றுறப்ப வந்து ஏன் இவன் மூஞ்சியை மூடிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எழுப்பினதுனால வந்து ஸோ அவளை இதுக்கப்புறமா வந்து நல்லா ட்ரீட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவகிட்ட வந்து எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது வீட்டில் இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டது நல்ல விஷயமா தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன போகுது அப்படின்னு பார்த்தோம்னா கேஸை தைரியமாக ப்ரொசீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். மினிஸ்டரோட ஹோட்டலாக இருந்தால் என்ன, அந்த ஹோட்டலில் மினிஸ்ட்ரியை வச்சு பேச சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால வந்து தப்பு பண்ணவன் ஈஸியாக வெளியே வந்துடும் அப்படிங்கிறது தான். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேஸை வெளியே கொண்டு வந்தது யார், இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படிங்கிறது வெளியே கொண்டு வந்தது யார் அப்படிங்கிறது கண்ணை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து கூட ஐஸ்கிரீம் ஒருத்தி சாப்பிட்டுட்டு இருக்கா, அந்த இவ்வளோ பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்ப வந்து கண்டிப்பாக அதை பண்ணது அவ்வளோதான் இருக்கும் அப்படிங்கிற வந்து தெரியதான் போகுது. அதை கண்ணை கண்டுபிடிக்க போகிறான் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அப்படி அவளை கண்டுபிடிச்சா வந்து இவ தான் வந்து இந்த மீ இந்த நியூஸை வந்து வெளியே வந்து மீடியாவுக்கு சொல்லிட்டா அப்படிங்கிறது தெரிஞ்சால் வந்து அவளை வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வீட்டை விட்டு அப்படி தான் ஆக போகுது. அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. ஒரு ரெண்டு வாரத்தில் நடக்கும். அடுத்த எபிசோட்ஸ் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த கேஸில் பல்லவியை எப்படி நிரூபிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எபிசோட்ஸ் நான் சொன்ன மாதிரி நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைப்பா எனக்கு ஒரு புது ஆஸ்பெக்ட் இருக்குது அப்படின்னு மாதிரி ஏதாவது யோசிச்சிருந்தீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.